பிரச்சனை இல்லாத வீடு எது தான் இருக்குது? நீங்களே சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் பிரச்சனை இல்லையா? எல்லாத்து வீட்லேயும் பிரச்சனை வருங்க, பிரச்சனை வராமல் எதுவும் இல்லை. இப்போ எதுக்கு நீங்கள் வந்து தேவையில்லாத வந்து இந்த மாதிரி கமாண்ட்லாம் நீங்கள் ரொம்ப பேடாக வந்து பேசுகிறீங்க? என்னையும் சரி என் ஃப்ரெண்ட்ஸையும் சரி எதுக்கு இப்படி மாதிரி பேசுகிறீங்க? நான் வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே விட்டு தர மாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸு எப்போவுமே வந்து எனக்கு முக்கியம். அதுவும் இல்லாத வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியும் முக்கியம்தான். பார்த்திங்கன்னா ரெண்டுமே எனக்கு முக்கியம்தான். இப்போ வந்து பிரச்சனை வந்தோன்னு விட்டுட்டு போகிறக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் வந்து அப்படி இருக்க மாட்டேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நின்று சமாளிப்பேன். ஏன்னா ஒரு ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா நான் வந்து அந்த இடத்துல போய் நிற்பேன். ஏன்னா வந்து நானும் பழகிட்டு விட்டுட்டு போகிற ஃப்ரெண்ட்ஷிப்பு கூட நல்லா இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வச்சுக்கல. கூப்பிட்டா அந்த நிமிஷத்தில் வந்து நிற்கணும் பிரச்சனைனா. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்புக்கிட்ட தான் வந்து நான் பழக்கம் வச்சுருக்கிறேன். இது நாள் வரைக்குமே அப்படி தான் இருக்கிறேன். நான் இது வரைக்கும் எந்த பிரச்சனைக்கும் கூப்பிட்டதில்லை. அவங்க கூப்பிட்டாலுமே நான் போய் நிற்பேன். அது வந்து என் கூட பழகுறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த உலகத்தில் நம்ம எதுக்காக பிறந்தோன்னே நம்மளுக்கே தெரியாத அளவுக்கு நீங்கள் பேசுகிறீங்க. நான் வந்து பொதுவாக நல்லா இதாக தான் வீடியோ போடுறேன். அது வந்து உங்களுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஷிப்பே எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்கள் வந்து தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க. என்னைய பேசுனா கூட பரவாயில்ல, எல்லாத்தையும் இழுத்து வச்சு பேசுகிறீங்க. அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஷிப்பை த பற்றி தப்பாக எதுவும் பேசாதீங்க. ஏன்னா வந்து எனக்கு மனசு ரொம்பவுமே ரொம்ப ரொம்ப இதாகுது. நைட்டு எல்லா கமாண்டுமே எடுத்து படித்து பார்த்தேங்க. எனக்கு இப்போ கத்தாலக்காரனா சேனலையும் கூட அவர் போட்டிருப்பார். சில நாய்ங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேடு பேடாக கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. இளவரசன் என் நண்பன் தான். நான் வந்து இப்போன்ட்டு இல்லை, அது வந்து நான் எப்போவுமே வந்து விட்டு தர மாட்டேன். என்னோடய நண்பனோட பதிவுலேருந்து யாருனாலையுமே வந்து அவரை வந்து பிரிக்க முடியாது. யாருக்காக வந்து விட்டு தர மாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஷிப்பை பொறுத்த அளவுக்கு யாருக்காக நான் விட்டு தர மாட்டேன், புரிஞ்சுக்குங்க. நீங்கள் வந்து சொல்கிறதுனால வந்து எங்களுக்குள்ளே சங்கடம் வரும் அப்படின்ட்டுலாம் இல்லை. நாங்கள் வந்து கரெக்டாக தான் இருக்கிறோம், நல்லபடியாக தான் வீடியோ போடுறோம். நீங்கள் தான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. தப்பாக எதுவும் பேசாதீங்க. மனசு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. காக்கா குருவிக்கு இருக்கிற பாசம் கூட சில மனிதனுக்கு வந்து இங்கே வந்து கிடைக்க மாட்டேங்குது பாசம். நம்மளாம் எதுக்காக வாழ்கிறோன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா வந்து காக்கா குருவிலாம் பார்த்திங்கன்னா நல்லா பாசமாக எல்லாமே இருக்குது. மனிதர் கூட நம்ம எதுக்காக பேசுகிறோம், எதுக்காக என்ன இதுக்காக பேசிகிட்டு இருக்கிறோம்? நல்லதை சொல்லுவாங்க, நல்லது நம்ம நல்லதை சொல்லித் தருவாங்க, நல்லது கேட்பாங்க. நம்ம அவங்ககிட்டருந்து நிறையா கற்றுக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து வீடியோலாம் எடுத்து போடுறோம். ஆனால் வந்து நீங்கள் வந்து பேசும்போது நம்ம எதுக்காக இங்கே வாழ்கிறோம், இந்த உலகத்தில் நம்ம எதுக்காக பிறந்தோம் அப்படின்லாம் எனக்கு தோணுது. அந்த மாதிரி தான் நீங்களாம் பண்ணிகிட்ருக்கிறீங்க. எனக்கு ரொம்பவுமே இந்த நைட்லேருந்து எனக்கு ரொம்பவுமே ரொம்ப வருத்தமாக இருக்குது. சில பேர் வந்து ரொம்ப தப்பு தப்பாக பேசியிருக்கிறீங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது.
நீங்களாம் இருக்கிறீங்கன்னு சொல்லி தான் நான் தான் யூடியூப்குள்ளேயே வந்தேன். ஆனால் நீங்களே இந்த மாதிரி பேசுவீங்கன்னு நினச்சும் கூட பார்க்கல. எதுக்காக வாழ்கிறனே தெரிய மாட்டேங்குது. பேசாமல் மருந்து குடிச்சு செத்தரலான் இருக்கிறேன்.